Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து உங்களுக்காக சூப்பராக டேஸ்டியான கொத்தமல்லி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ரெண்டு கைப்பிடி அளவு, இது வந்து ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். கொத்தமல்லியை எடுத்து இப்படி காம்பை வெட்டிடலாம். இலையை மட்டும் எடுத்து இது போல் அரிஞ்சு தண்ணியில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். புதினா வந்து இப்போ போட்டோம் இல்லையா கொத்தமல்லி, அதோட டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தேவை. அதுக்கு புதினாவை இப்படி கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு புடி அளவுக்கு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது போல் தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கங்க, மண் போக. இதில் நிறைய மண் இருக்கும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிச்சிடலாம். கொத்தமல்லியில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கோங்க. அது மாதிரி புதினாவையும் நல்லா அலசி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சிடலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். கொத்தமல்லியை போட்டு வதக்கிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், தண்ணி இல்லைனா தான் இது போல் இருக்குங்க. இப்போ தண்ணி இல்லை, இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி வதங்கியிருக்கு. இப்போ வந்து புதினாவையும் இதிலேயே போட்டு வதக்கிடலாம். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஊற வச்சோம் இல்லையா புளி, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது போல் திக்கான பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இந்த கட்டியிலே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்க்கலாம். இப்போ புளி போட்டிருக்கிறதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் வேணும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது கட்டியாகிடுது. இது போல் பேஸ்ட்டு போல் செஞ்சு வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
கொத்தமல்லியை எடுத்து வச்சு ஃபுல்லாக அரைக்காமல், அதாவது அரைச்சா மாதிரியும் இருக்கணும், அரைக்காத மாதிரியும் இருக்கணும். இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், ஈயம் பூசுனா போலையும் இருக்கணும், பூசாத போலையும் இருக்கணும். அது போல் இதை வந்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிடக்கூடாது. காட்டுறேன் எப்படின்னு. மிக்சியில் போட்டிங்கன்னா பல்ஸ் மோடில் போட்டுக்கிடுங்க. இது வந்து நல்லா நசுங்கி இருக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி நச்சா போல் எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி ரொம்ப தேவையில்லை. இது போலயே எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். தண்ணி வந்து இந்த அரைக்கிறப்ப இதுலேயே தண்ணி விடும். இங்கே பாருங்கள், இது போல் அரைச்சிக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி சேருங்க. பூண்டு வேணான்னா விட்டுறலாம். இது கொஞ்சம் பூண்டுலாம் செவந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லிலாம், அதை நம்ம அதில் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். பூண்டுலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் இந்த கொத்தமல்லியை போட்டுடலாம். தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த தொக்கை வந்து நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு இருபது நாள் கூட இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத நான் விரும்ப மாட்டேன். எப்பயுமே இது போல் செய்கிறதெல்லாம் சூடாகவே சாதம் வடித்து இதை போட்டு சாப்பிட்லாம். அதனால தான் நம்ம வந்து எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோம். இப்போ இந்த கொத்தமல்லி புதினா இதெல்லாம் சேர்க்கறதுனால இதில் ஏதாவது நன்மை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து செய்கிறப்போ நன்மை இருக்குது. ஆனால் இந்த ரெசிபியில் நன்மையை எதிர்பார்க்கக்கூடாது. இவ்வளோ எண்ணெயை ஊற்றி இப்படி செய்கிறப்போ அதில் கண்டிப்பாக எந்த நன்மையும் இருக்காது. ஆனால் டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி, அதுக்கு நான் கேரண்டி. ஆனால் வந்து ஹெல்த்தியாக அப்படின்னு கேட்டால் இவ்வளோ ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் எப்படிங்க ஹெல்த்தியாக இருக்கும்? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிளகா பொடி, அதை பேஸ்ட்டை இதில் கலந்துடலாம்.
இப்போது இது எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் நேர்மையான ஆள், அதனால் வந்து நான் உண்மையை சொல்லிட்டேன். இதில் இந்த சத்து இருக்குது அந்த சத்து இருக்குன்னா அதை பச்சையாக செஞ்சு சட்னியாக சாப்பிட்றப்போ, வேறு ஏதாவது ரெசிபி செஞ்சு அது மேலே தூவி சாப்பிட்றப்போ கண்டிப்பாக அதுக்கான சத்து கிடைக்கும். இதில் டேஸ்ட்டு தாங்க கிடைக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் தேவைன்னா பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. கை விடாமல் ஆனால் கலரிக்கிட்டே இருங்க. என்னமோ போங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லா நல்ல ரெசிபியும் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் யாராவது ரொம்ப பிடிக்கும்னா அவங்களாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டான சாப்பாடு அவங்களும் சாப்பிடுவாங்க இல்லையா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், இறக்கிடலாம். இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து ஹெல்த் கான்ஷியஸ் டயட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. ஆனாக்கா வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் இப்படி போட்டு அப்படியே சுட சுட பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்குங்க, எம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பி ட்ரை பண்ணுங்கள். பாய்.